Udaiyar இரண்டாம் பாகம் 84வது அத்தியாயம். அந்த புலவரின் முகத்தில் அறிவுகளை படர்ந்து கண்களில் கூர்மை மிகுந்து உதட்டோரம் அலட்சிய புன்னகையும் நிறைந்திருந்தது. தாகத்திற்கு ஏதாவது வேண்டுமா என்று ஒரு வீரன் கேட்க, நீர் என்று சொல்ல அவருக்கு மோரும் நீரும் தரப்பட்டது. அவன் மடியிலிருந்து பனை வெல்லம் எடுத்து அவரிடம் நீட்ட அந்த பனை வெல்லத்தையும் அவர் நன்றியுடன் வாங்கி கொண்டார். மெல்ல அந்த வீரனை பார்த்து சிரித்தார். வீரன் மறுபடியும் ஓடிப்போய் உரத்து எழுந்த சிரிப்புகளுக்கு என்ன காரணம் என்று விசாரிக்கப் போனான். இந்த முறை ஆணும் பெண்ணும் ஒருவரையொருவர் தழுவிக்கொண்டிருக்கிற சித்திரம் வரைய அங்கு உற்சாகம் கரை புரண்டது. அந்த கிழவர் சுற்றுமுற்றும் பார்த்தார். படைக்கலன்கள் ஒரு ஓரமாக குவிக்கப்பட்டிருந்தன. நிறைய ஈட்டிகள் சாய்க்கப்பட்டிருந்தன. அந்த பாடி வீட்டின் வாசலுக்கு ஒருவர் கூட காவல் இல்லை. ஒரே ஒரு வீரன் மட்டும் உயரமான ஒரு பரணில் அமர்ந்து பாட்டு பாடிக்கொண்டு இருந்தான். இவர்கள் எதற்காக சிரிக்கிறார்கள் என்று அடிக்கடி திரும்பி பார்த்து கொண்டு இருந்தான். அங்கு காவல் என்பது பலமாக இல்லை. வெறும் ஒரு விளையாட்டாக ஏதோ இருக்க வேண்டுமே என்பதற்காக இருப்பது என்பது புரிந்து போயிற்று. தூரத்தில் ஒரு எக்கால சத்தம் கேட்டது. அரணில் நின்றவன் எழுந்து நின்று கை தூக்கி பார்த்தான். புழுதி படலம் தெரிந்திருக்க வேண்டும். அங்கிருந்து உரக்க கத்தி, புழுதி படலம் தெரிகிறது, குதிரைப்படை வருகிறது என்று நினைக்கின்றேன் என்று சொல்ல, இன்னொரு வீரன் தொலைவில் போய் பார்த்துவிட்டு, ஆமாம், வருவதற்கு கால் நாழிகை ஆகும் என்று சொல்ல, அவர்கள் மறுபடியும் அந்த சித்திரக்காரனை படம் போட சொன்னார்கள். எப்போதோ ஒரு முறை வருகிறீர்களப்பா, வந்து மகிழ்வாக சில விஷயங்கள் செய்யக்கூடாதா? சரி சொல்லுங்கள், என்ன படம் போட வேண்டும்? அதேதான், நிற்கும் வண்ணம் இல்லாமல் படுக்கும் வண்ணமாக ஒரு படம் போடேன் என்று இன்னொரு கிழவன் சொல்ல, மற்றவர்கள் தொடை தட்டி சிரித்தார்கள். இப்பொழுது இன்னொரு படம் போடப்பட்டது. அதில் ஆணும் பெண்ணும் படுத்து கொண்டிருந்தார்கள்.
கூட்டம் வெறியாய் கத்தியது. அடே, உனக்கு 20 வயதுதான் இருக்கும் போல் இருக்கிறது. இப்படி படம் வரைய வேண்டுமென்றால் எத்தனை பார்த்திருக்க வேண்டும் என்று சொல்ல, இல்லை, இது சொல்லித்தரப்பட்டது என்றான் ஓவியன். யார்? உன் தாயார் சொல்லிக் கொடுத்தார்களா? அவளும் ஓவியம் வரைவாள் என்று சொல்லியிருக்கிறாயே என்று ஒருவன் கேட்க, கேட்டவனின் முதுகில் ஓங்கி அறைந்து ஒருவன் சிரிக்க மறுபடியும் சிரிப்பலைகள் தெரித்தன. எங்களுக்கு பெண் உடம்போ ஆண் உடம்போ வரைவதில் எந்த கூச்சமும் இல்லை. கூச்சப்படவும் கூடாது. கூச்சப்பட்டால் ஓவியம் வராது. ஆணின் பெண்ணின் பல்வேறு விதமான அசைவுகளை தோற்றங்களை வரைவது எங்களுக்கு பழக்கம். இம்மாதிரி படங்களை என் தாயும் வரைவாள், நானும் வரைவேன். ஆனால் உங்களை போன்றவர்களிடம் காட்டிக்கொண்டிருக்க மாட்டோம். ஏதோ வெறுமனே பல் குத்தி கொண்டு உட்கார்ந்திருக்கிறீர்களே என்பதற்காக தான் இம்மாதிரி படங்களை ஒரு சந்தோஷத்திற்காக வரைந்தேன் என்று ஓவியன் சிரித்தான். யாரடா பல் குத்தி கொண்டு உட்கார்ந்திருப்பது? இந்த சோழ வீரர்கள் இல்லை என்றால் சோழ தேசமே இல்லை தெரியுமா உனக்கு? இது வெறும் திமிர் பேச்சு. எப்பொழுதோ யாரோ ஜெயித்து கொடுத்து விட்டார்கள். இங்கே நீங்கள் கோட்டைக்கு காவலாக உட்கார்ந்து கொண்டு இருக்கிறீர்கள். நீங்கள் போய் சாளுக்கிய தேசம் முழுவதையும் கைப்பற்றியதாக சொல்வது வெறும் இருமாப்பு. அடே, நான் சாளுக்கிய தேசம் போய் திரும்பி வந்தவன். எப்பொழுது போனீர்கள்? எப்பொழுது வந்தீர்கள்? அந்த கதை 10 வருடம் ஆகிவிட்டதல்லவா? இப்பொழுது நீங்கள் வெறும் கோட்டை காவலன்தான். அந்த வேலையும் ஒழுங்காக செய்வதில்லையே. போரில் உங்களுக்கு திறமையில்லை என்றுதானே கோட்டை காவலில் போட்டுவிட்டார்கள். இங்கு இருக்கின்ற அத்தனை பேரும் ரெண்டாந்தர போர் வீரர்கள் தானே என்று சொல்ல ஒருவன் அந்த ஓவியன் தோளில் சட்டென்று கை வைத்தான். எங்களை சந்தோஷப்படுத்தினாய் என்பதற்காக உன்னுடைய பேச்சை பொறுத்து கொள்கின்றேன். இன்னொரு முறை சோழப்படை வீரர்களை பற்றி ஏதேனும் தவறாக பேசினார் பளீரென்று அறை விழும் என்று உரக்க சொன்னான். நீங்கள் அடித்தால் முடிந்து போயிற்றா? ஒரு ஓவியனை பளீரென்று கன்னத்தில் அறைந்து விட்டால் மாலை போடுவார்கள் என்று நினைத்து கொண்டிருக்கிறாயா? நான் உடனடியாக இது பற்றி உபதளபதிகளிடம் குறை சொல்வேன். அந்த உபதளபதிகள் தீர விசாரிப்பார்கள். ஒரு ஓவியனை கூப்பிட்டு வைத்து இழிவுபடுத்தியதற்காக உனக்கு கசையடியும் 3 நாள் உண்ண உணவில்லாத சிறைவாசமும் கிடைக்கும், அடித்துப்பார் என்று வேகமாக ஓவியன் எழுந்து நிற்க இன்னொரு கிழவன் அவனை அமைதிப்படுத்தினான். ஏன் எங்களை இழிவுபடுத்துகிறாய்? நாங்களும் எங்கள் வேலையை செவ்வனேதான் செய்து கொண்டிருக்கின்றோம். இல்லை என்று சொல்கிறார்கள். யார் சொல்கிறார்கள்? படையெடுப்புக்கு போய் வந்து நகரத்திற்குள் ஓய்வெடுத்து கொண்டிருக்கின்ற உபதளபதிகளும் போர் வீரர்களும் கோட்டைக்காவல் அறவே சரியாக இல்லை என்று கேலி செய்கிறார்கள். நீங்கள் தொந்தியும் தொப்பையுமாக இருப்பதையும் எப்பொழுதும் வெற்றிலை போட்டுக்கொண்டு தூங்குவதையும் குடித்துவிட்டு பாடுவதையும் கேலி செய்து கொண்டு இருக்கிறார்கள். நேற்று இரவு யாரோ மாடத்தின் உச்சியில் முழுவதுமாக குடித்துவிட்டு தன்னுடைய நிழலை தானே பார்த்து அதட்டி கொண்டிருந்தான் என்று ஒரு உபதளபதி எங்களிடம் சொல்லிக் கொண்டிருந்தார். வெளியூரிலிருந்து தேவரடியார்கள் வந்தால் மடக்கி நின்று தீவிர விசாரிக்கின்றீர்களாம். காலையிலிருந்து மாலை வரை சந்தேகத்திற்கு இடமான நபர் என்று நிற்க வைத்துவிட்டு அவர்களோடு சல்லாபித்துவிட்டு தான் அனுப்புகிறீர்களாம். தலையில் அடித்து கொள்கிறார்கள். யாராவது சொல்கிறார்களா அல்லது நீயாக ஏதேனும் கதை விடுகிறாயா? உங்களை பற்றி இன்னும் கேவலமாக பேசுகிறார்கள். என்ன கேவலமாக பேசுகிறார்கள்? உங்கள் அனைவருக்கும் கள்ளக்காதல் இருப்பதாகவும் அதிகாரிச்சிகளை போய் பார்த்து பல்லிழிப்பதே உங்களுக்கு வேலை என்றும் அந்த அதிகாரிச்சிகள் ஏவிய பணிகளை செய்வதற்காகவே நீங்கள் அலைகிறீர்கள் என்றும் சொல்கிறார்கள். இவனை பேசவிட்டது தவறு. ஒருவன் எழுந்து வேகமாக அந்த ஓவியனின் கழுத்தை பிடிக்க அந்த ஓவியன் அந்த கையை தட்டிவிட்டு சரக்கென்று குத்துவாளை எடுத்து அவன் முன் காட்டினான். வெறும் கையோடு தாக்க முனைந்த போர் வீரன் பின்னுக்கு திரும்பினான். வீரர்கள் ஓடிப்போய் சுவரில் சாய்த்து வைத்திருந்த வாளையும் வேலையும் எடுத்துக்கொண்டார்கள். ஓவியன் என்றால் ஒன்றும் தெரியாதவன் என்று நினைப்பா? உங்களுக்கு மட்டும்தான் வாளும் வேலும் தூக்கத் தெரியுமா? நான் கத்தி எடுத்தால் உங்களில் பல பேருக்கு இரத்த காயம் ஏற்படும். கை நீட்டுகிற வேலையை வேறு எங்கேயாவது வைத்து கொள்ளுங்கள். வணிகர்களிடம் தேவரடியார்களிடமும் உங்கள் விசாரணையை மேற்கொள்ளுங்கள். என்னிடம் வாளாட்டினால் ஒட்ட நறுக்கி விடுவேன் என்று சீர அவர்கள் அனைவரும் வியப்போடு பார்த்தார்கள்.
அவன் கத்தியை பிடித்த விதமும் நின்ற விதமும் வேகமாக வீசிய விதமும் அவர்களுக்கு வியப்பை கொடுத்தன. மறுபடியும் பரணில் இருந்தவன் உரக்க கத்தினான். சாளுக்கிய வீரர்கள் கண்ணுக்கு தெரிகிறார்கள் என்றான். அவர்கள் சோர்வாக அவரவர் ஆயுதங்களை எடுத்துக்கொண்டார்கள். வரிசையானார்கள். அந்த பாதையில் இரண்டு புறமும் பிரிந்து நின்றார்கள். புழுக்கம் அதிகமாக இருந்தது. காற்று வேகமாக வீசியது. மெல்ல அந்த மாலை வேளையில் வெகு சீக்கிரமாகவே இருட்டத் துவங்கியது. மழை வரும் போல் இருக்கிறதே என்று ஒருவன் சொல்ல, அந்த ஓவியன் தன்னுடைய குருவாலை உரையில் போட்டுக்கொண்டு மேலே இடுப்பில் கட்டிய துணியை உருவி மேலே போர்த்தி கொண்டு அந்த பாடி வீடுகளுக்கு அருகில் இருந்த திண்ணையில் உட்கார்ந்து கொண்டான். அவனுக்கு பக்கத்தில் இருந்த கிழவர் அவனை பார்த்து புன்னகை செய்தார். ஏதோ படை வருகிறது போல் இருக்கிறது என்றார். படை வரவில்லை, அடிமைகள் வருகிறார்கள். அடிமைகளா? எங்கிருந்து? அந்த கிழவர் கேட்டார். திருவொற்றியூரிலிருந்து ராஜேந்திரன் அனுப்பியிருக்கிறார். சாளுக்கிய தேசத்து வீரர்கள் இங்கே வருகிறார்கள். வந்து என்ன? கோயில் கட்டும் பணி துவங்கிவிட்டதல்லவா? அதற்கு கூலி வேலை செய்ய ஆட்கள் வந்து கொண்டிருக்கிறார்கள். 10,000 பேர் கூலி ஆட்கள் தேவையா? பெரிய கட்டடமையா, இது போதாது. இன்னும் எவ்வளவு தேவைப்படும் என்று நினைக்கிறாய்? இன்னும் ஒரு 10,000 தேவைப்படும். இத்தனை பேருக்கு தங்க இடம் எங்கே? தெரியவில்லை. உணவுக்கு வழி இருக்கிறதா? தெரியவில்லை. பிறகு எப்படி வரவழைக்கப்படுகிறார்கள்? உடையார் ஸ்ரீ ராஜராஜ தேவர் எதையும் திட்டமிட்டு செய்வார். இங்குள்ள அதிகாரிகள் திறமைசாலிகள். ஏதேனும் ஏற்பாடு செய்யப்பட்டிருக்கும். என்ன ஏற்பாடு செய்யப்பட்டிருக்கிறது என்று எனக்கு தெரியவில்லை. நீங்கள் ஓவியர் என்று அவர்கள் பேச கேட்டேன். ஆமாம், ஓவியன்தான். நான் ஒரு தமிழ் புலவன். மிக்க சந்தோஷம். எங்கே பயணப்பட்டு கொண்டிருக்கிறீர்கள்? திருவையாறு வரை போய் சுவாமி தரிசனம் செய்துவிட்டு ஏதேனும் சில பாடல்கள் எழுதி கொண்டு திரும்பவும் தஞ்சைக்கு வந்து மன்னரிடம் சொல்லலாம் என்று முயற்சி செய்து கொண்டிருக்கிறேன். பாடல்கள் எழுதிவிட்டீர்களா? 2 எழுதிவிட்டேன். இன்னும் சிலவை எழுத வேண்டும். இறைவன் மீதுள்ள பாடல்களா? இல்லை, மன்னன் மீது ஒரு பாடல். பாடல் என்றால் கவிதை வடிவா அல்லது நாட்டிய மங்கைகள் ஆடுகிற விதமாகவா?
தேவரடியார்கள் அதிகம் வந்திருக்கிறார்கள் அல்லவா? அவர்களுக்கு புதுவிதமான பாடல்கள் எழுதுவது நல்லதல்லவா? அதற்குண்டான பயிற்சியை எடுத்துக்கொண்டிருக்கிறேன். அதே நேரம் வெறும் சிங்கார ரசமான பாடல்களாக இல்லாமல் சோழ தேசத்தை ராஜராஜ சோழர் எப்படி மேம்படுத்தினார் என்கிற விதமாகவும் என் பாடல் அமையும். நல்ல யுக்தி, நல்ல யுக்தி. ஆனால் என்று இழுத்தான். என்ன ஆனால்? மன்னர்களையும் மந்திரி பிரதிநிதிகளையும் மட்டுமே புலவர்கள் பாடிக்கொண்டிருக்கிறார்கள். இதை விட்டால் புலவர்கள் தேவரடியார்களின் அங்க வனப்புகளை பாடுவார்கள். ஆனால் இறைவனை பற்றியும் இறைவனுடைய அடியார்களை பற்றியும் பாடல்கள் வேண்டுமே. இறைவனை பற்றி பாடல்கள் தமிழில் என்ன குறைவு? அதிகம் இருக்கிறது. ஆனால் இறைவன் அடியார்களை பற்றி கதை பாடல்கள் இல்லை. அது என்ன கதை பாடல்கள்? ஒரு நாட்டிய நாடகம் ஆடுவதற்கு மிக நீண்ட பாடல்கள் தேவை. விதம் விதமான மெட்டுகள் தேவை. விதம் விதமான தாளக்கட்டுகள் தேவை. உதாரணமாக இறையடியாரின் வாழ்க்கையை, அவர் பட்ட அவஸ்தையை, இறைவனுக்காக அவர் செய்த தவத்தை விளக்கி அவருக்கு எப்படி இறைவன் அருள் கிடைத்தது என்று பாடல்கள் எழுதலாம் அல்லவா? அந்த முயற்சியை யாரும் செய்ய மாட்டேன் என்கிறார்கள். கிழவர் சட்டென்று திரும்பி அவனை பார்த்தார். நன்றாக இருக்கிறது. இப்படியெல்லாம் பாடினால்? ஓவியன் தொடர்ந்தான். எச்சில் விழுங்கினான். இப்படியெல்லாம் பாடினால்? புலவர் ஆவலானார். இந்த மாதிரி ஆரவார கூச்சல் இல்லாமல் ஜனங்கள் அமைதியாக கேட்பார்கள், ஆழ்ந்து ரசிப்பார்கள். அவர்களுக்கு இந்த விஷயங்கள் உள்ளே புகுந்து அவர்களை இன்னும் கனிவாக்க செய்யும். கோயில் பணி என்பதில் இன்னும் தன்னை ஈடுபடுத்தி கொள்ள முடியும். எங்கும் நிறைந்த ஈசனுக்காக வேலை செய்கின்றேன் என்ற எண்ணம் அவர்களுக்கு வரும். அபாரம், அற்புதம் ஓவியனே! உன் பேர் என்ன? சீராளன். 84வது அத்தியாயம் முடிவடைந்தது. நன்றி, வணக்கம்.